அதில் ஐந்தாவது பிளாக் பகுதியில் இருக்குது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரன் ஆலயம் அருகில வந்து இந்த சிலை இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விநாயகர் பேர் பார்த்தீங்கன்னா சமத்துவ விநாயகர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா எந்த ஒரு மத இன பா பாகுபாடு இல்லாமல் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. இந்த சமத்துவ விநாயகர் விழா குழுவில் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அதனால இன்ன வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சீரும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா மற்ற விநாயகர் மாதிரி இல்லாமல் தினமும் மக்களுக்காக ஏதாச்சும் பண்ணணும், அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிலோ அன்னதானம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் வந்து ஒம்பது நாள் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க விநாயகர் கரைக்கிறதுக்கு. இந்த ஒம்பது நாளுமே எங்களால் எந்த அளவுக்கு மக்களோட பசி ஆற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இருக்க நண்பர்களும் தம்பிகளும் எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் இதை பண்ண முடியும் அப்படின்றதுக்காக எல்லாருமே ஒத்துமையாக பண்ணிட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சி இது. நாங்கள் மட்டும் இல்லாமல்
விநாயகர் எத்தனை அடி, எங்கிருந்து கொண்டு வந்தாரு, எத்தனை நாள் ஆச்சு ஆர்டர் பண்ணி?
ஆக்சுவலாக வந்து விநாயகர் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் போய் ஆர்டர் பண்ணுறோம் எப்பயுமே. என்னன்னா மக்களுக்கு வந்து நார்மலாக இல்லாமல் ஒரு ஒரு வருஷமும் புதுசாக விநாயகரை காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இடத்துல தேடி அதுக்கப்புறம் இந்த விநாயகர் கடைசியாக சூஸ் பண்ணோம். விநாயகரை வந்து பத்தடியில் வச்சுருப்போம். போன வருஷம் வந்து விநாயகருக்கும் சிவனும் வச்ச மாதிரி வச்சோம். இந்த வருஷம் விநாயகரோட ராமர், ஐயப்பர், முருகர் எல்லாமே சேர்ந்து வரணும் அப்படின்றனால இதை கொண்டு வந்தோம். இதை பார்க்கும்போது மக்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க, ஒரு வருஷமும் புதுமையா இருக்கு அப்படின்றதுக்காக.
இந்த விநாயகரை வேண்டிட்டு போனா என்ன வகையான பிரார்த்தனை?
இது ஒரு வாய் வார்த்தைக்காக இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. போன வருஷம் இந்த விநாயகரை வேண்டிட்டு போனவங்களாம் இந்த வருஷம் கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறந்திருக்கு, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அந்த மாதிரி நம்ம முழுமையா நம்பினா எல்லாமே நடக்கும் நல்லபடியா.
கரெக்டா எந்த இடத்துல லொகேஷன் இருக்குண்ணா இது?
கரெக்டா நம்ம வந்து முகப்பேர் ஈஸ்ட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பிளாக், அதாவது மசூதிக்கு ஆப்போசிட் ரோடு.